பருவமழை தொடங்கவிருக்கும் நிலையில் சென்னை மாநகர பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் மழைநீர் கால்வாய்களை சீரமைக்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர் சேகர்பாபு, குறிப்பாக மழைக்காலங்களில் அதிக அளவில் தண்ணீர் தேங்கும் வடசென்னை பகுதிகளில் உள்ள முக்கிய கால்வாய்களை தூர்வாரி இணைக்கும் பணிகள் முடிவடையும் நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
ஆண்டாண்டிற்கு இதுபோன்ற பருவமழை போன்ற காலங்களில் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு பிறகும் மழைநீர் தேங்கி இருக்கின்ற பகுதிகளை கண்டறிந்து ஆண்டாண்டிற்கு அந்த மழைநீர் கால்வாய்களை அமைக்கின்ற பணியை பெருநகரத்துடைய பணி தொடர் நடவடிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில் 2021ஆம் ஆண்டு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற போது கண்டறியப்பட்ட இடங்களில் கிட்டத்தட்ட 80% இடங்கள் இன்றைக்கு மழைநீர் தேங்கா வண்ணம் கட்டமைப்புகளை உயர்த்தியிருக்கின்றோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் புரசைவாக்கம் தானா தெரு, அங்காளம்மன் தெரு, பட்டாளம் ஆஞ்சநேயர் கோயில், டிமலஸ் தெரு ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து தண்ணீர் தேங்கி நிற்கின்ற நிலை. தற்போது அந்த டிமலஸ் ரோடு பகுதி முழுவதுமாக மழைநீர் கால்வாய் அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பருவமழை கூடிய சீக்கிரத்தில் எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். இல்லை என்றாலும் அடுத்த பருவமழைக்கு நிச்சயமாக அந்த பகுதியிலே தண்ணீர் தேங்காத ஒரு சூழல் நிலவும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் மிஸ்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற பல இடங்களில் அந்த பகுதிகளை கண்டறிந்து கிட்டத்தட்ட வடசென்னையிலே இருக்கின்ற கொளத்தூர், வில்லிவாக்கம், அம்பத்தூர், திருவிக்கா நகர், துறைமுகம், எழும்பூர் போன்ற பகுதிகளில் மாத்திரம் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த மிஸ்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த கால்வாய்களை இணைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் பெரிய கால்வாய்களான கேப்டன் காட்டன் கால்வாய், ஓட்டேரி நல்லா, விருகம்பாக்கம் கனால் போன்ற கனால்கள் ஒப்பந்தம் கோரப்பட்டு தற்போது அந்த கால்வாய்களை தூர்வாருகின்ற பணியும் மின்னல் வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு பருவமழைக்கும் தேங்குகின்ற பகுதிகளை கண்டறிந்து அந்த பகுதிகளுடைய மேம்பாட்டிற்கு தொடர் நடவடிக்கையாக பெருநகரத்துடைய சென்னை மாநகராட்சி முழு வீச்சோடு பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். இயற்கையுடைய மழையின் அளவை பொறுத்து, பெய்கின்ற மழையின் அளவை பொறுத்து சென்னை மாநகராட்சி எல்லா சூழலையும் சந்திப்பதற்கு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் இந்த துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் நேரு அவர்களும் இந்த துறையினுடைய சென்னை பெருநகரத்துடைய மேயர் அவர்களும் ஒருங்கிணைந்து பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். பருவமழையை எதிர்கொள்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் தொடர்ந்து கண்காணித்து தொடர்ந்து அந்த பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரதுக்கு முன்னாடி பருவமழை தொடங்க இருக்கு. எதிர்கட்சி இப்பவே படகு வாங்கி வச்சுக்கீங்கன்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம தீவிரமா அதுக்கான முடிக்கக்கூடிய பணிகளை எந்த அளவுக்கு விரைவாக முடிக்கணும்?
அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள், காமாலை கண்ணுக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பார்கள். பருவமழை பெருமளவில் பெய்கின்ற பொழுது உயர்தர மக்கள் குடியிருப்புகள் இருக்கின்ற பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இந்த போட்டுக்கள் தேவைப்படுகின்றது. வருமுன் காப்பவன் தான் அறிவாளி என்ற அவையின் வார்த்தைக்கிணங்க வரும் என்று கணக்கிட்டு அதற்குண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த படகுகளை தயார் செய்து வைத்தால் அதற்கும் குறை கூறுவார்கள். வந்த பிறகு தேவை என்றால் முன்கூட்டியே இதை கையாளவில்லை என்று அதற்கும் குறை கூறுவார்கள். குறை கூறுவதற்கென்றே இருக்கின்ற ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த குறைகளையும் நிறைவு செய்கின்ற அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு திறம்பட அனைவரும் பாராட்டுதலோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
திருச்செந்தூர் கந்தசஷ்டி பெருவிழாக்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
இன்னும் ஒரு நாளில் நானும் திருச்செந்தூருக்கு செல்ல இருக்கின்றேன். கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு எங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை தொடர்ந்து ஆண்டாண்டிற்கு பக்தர்களுடைய தேவைகளையும் பக்தர்களுடைய கூடுகின்ற எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் பல்வேறு பக்தர்களுடைய தேவைகளை அறிந்து அதற்குண்டான கட்டமைப்புகளை உருவாக்கி வருகின்றோம். இந்த ஆண்டு கூட கந்தசஷ்டிக்கு முன்பாகவே அன்னதான கூடத்தையும் சூரசம்ஹார அந்த மண்டபத்தையும் அதேபோல் அங்கு ஏற்கனவே கட்டுமான பணியில் இருக்கின்ற பல்வேறு பணிகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். கந்தசஷ்டிக்கு கூடுகின்ற கூட்டத்தையும் பல்வேறு முருகர் கோயில்களிலே நடைபெறுகின்ற அந்த திருவிழாக்களுக்கு ஏற்றாற்போல் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை 3 நாட்களுக்கு முன்பு துறையினுடைய சென்னை அறநிலைத்துறையினுடைய தலைமை அலுவலகத்தில் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அந்த அளவு இந்த முறை கடந்த முறையை விட இன்னும் சிறப்பாக பக்தர்களுக்கு கூடுதலான வசதிகளை ஏற்படுத்தி தர முடியும். ஏனென்றால் பல கட்டுமான பணிகள் நிறைவுற்றிருக்கின்றது திருச்செந்தூரிலே. போதிய அளவு பக்தர்கள் பெருமளவு வந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் அனைத்து வசதிகளையும் துறையின் சார்பிலும் மாநகராட்சி சார்பிலும் பொதுப்பணித்துறை போன்ற மின்சாரத்துறை அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து சிறப்பாக இந்த கந்தசஷ்டி பெருவிழாவை கொண்டாடுவோம்.
முதலமைச்சருடைய.